இன்னைக்கு வீடியோல தனுசு ராசிக்கு ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ரெண்டு சிக்கலை பத்தி பார்க்க போறோம். அந்த ரெண்டு சிக்கல் தீருவதற்கு கடவுள் நூத்தி இருபது வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான யோகத்தை உங்களுக்கு தரார். ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, அருமையான யோகங்கள் ஒன்பது ஒரே நாளில் வருகிறது. இந்த ஒன்பது யோகங்கள் உள்ள நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு சிக்கல்கள் தீர்ந்துவிடும். அதுல முதல் சிக்கல், திருமணம் ஆகல, நல்ல வரன் அமையல, திருமண வரன் பார்க்கறது பெரிய அளவிலான சிக்கலாக இருக்கு. நிறைய நம்ம வந்து ஜாதகம் கொடுக்கிறோம், அவங்க பதில் கூட சொல்றதில்ல, போனை எடுத்து ஒரு கர்ட்டசிக்கு கூட ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கான சிக்கலை தீர்ப்பதற்கு கண்டிப்பாக இறைவன் உங்களுக்காக கொடுத்த உன்னதமான நாள். இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களோட இரண்டு சிக்கல்கள் தீராதுன்னு நினைத்த இடியாப்ப சிக்கல் தீர்வதற்கு கடவுள் கதவை திறந்து வைத்து விட்டார். உங்களுக்கான வழியை அவர் கண்டிப்பாக காட்டி விட்டார்னு அர்த்தம். இறைவன் காரண காரியங்கள் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு செயலையும் செய்வதில்லை. அப்ப உறுதியாக உங்களுக்கான மாற்றம், உன்னதமான வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தருவதற்கான யோகத்தை கொடுத்து விட்டார். அந்த யோகங்கள் என்னைக்கு என்னென்னங்கிறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த வீடியோவை மற்ற தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்த நண்பர்கள், உறவுக்காரர்கள், வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கக்கூடியவர்கள், ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணவும் முடியும். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா பல தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு யூடியூப் தானாகவே போய் காமிக்கும். தனுசு ராசிக்கு இவ்வளவு நாள் ஆறாம் இடத்தில் மறைவு பெற்றிருந்த குருவால் உங்களுக்கான பண விஷயங்கள், நீங்க கொடுத்த பணம் கூட உங்களுக்கு திருப்பி வரல, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, பாக்கெட்ல எப்பவுமே ஒரு பணம் இல்லாம வெளியில் கிளம்பாத தனுசு ராசிக்கு பாக்கெட்ல ஒரு பைசா இல்லாத நிலைமையெல்லாம் இருந்திருக்கும். அந்த பண சிக்கலையும் உங்களுக்கான கடனையும் உங்கள் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லாத நிலையையுமே இந்த அற்புத நாள் நீக்கிவிடும். அப்ப தனுசு ராசிக்கு திருமண தடையையும் நீக்கிடும், பணம் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி இல்லாத நிலைமை, பணம் சார்ந்த விஷயங்கள் என்ற சிக்கலையும் நீக்கிவிடும் ஒரு அற்புத நாளை பார்க்க போறோம். இந்த அற்புத நாளை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் உங்கள் ராசிநாதனான குரு பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப குரு பகவானை வழிபட்டு செய்யும் எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு குருவருளையும் திருவருளையும் உறுதியாக ஏற்படுத்தி தரும். அப்ப கமெண்ட் பாக்ஸ்ல போய் கீழே இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஓம் குருவே போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்க ராசிநாதன் இப்பொழுது ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் குருவின் அருளும் திருவின் அருளும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். உங்கள் அனைத்து கஷ்டங்களும் விரைவாக நீங்கிவிடும்.
ஒன்பது யோகங்கள்ல முதல் யோகம் கால சர்ப்ப யோகம். இந்த கால சர்ப்ப யோகம்ங்கிறது ராகு கேதுவால் ஏற்படக்கூடியது. இந்த கால சர்ப்ப யோகம்ங்கிறது கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் அதிலிருந்து ஏழாம் இடமான சிம்ம ராசியில் இருக்க கேதுவிற்குள் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை கால சர்ப்ப யோகம்னு சொல்லுவோம். இந்த கால சர்ப்ப யோகம் தான் ராகு கேதுவிற்கு எந்த பரிகாரம் செய்யணும்னாலும் அது அப்படியே நடப்பதற்கான உன்னத காலகட்டம். இந்த உன்னத காலகட்டத்தை பயன்படுத்தி உங்க ஜாதகத்துல ராகு கேதுனால திருமண தடை இருக்கு, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி இல்லைன்னா அதுக்கு இந்த நாள்ல செய்யற பரிகாரம் பெரிய அளவில் உதவியாக இருக்கும். அப்ப கால சர்ப்ப யோகம் உள்ள நாள். அடுத்தது அன்னைக்கு கிரகமாளிகான்னு சொல்லக்கூடிய மாலையில எப்படி பூக்களை வரிசையா நம்ம கட்டுறோமோ அது போல கிரகங்கள் வரிசையாக கும்ப ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள்ளேயே எட்டு கிரகங்கள் அணிவகுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளும் அந்த ஒரே நாள்ல இருக்கு. அடுத்தது இந்த நாளில் பரிபூர்ண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும் இருக்கு. நேத்திரம் அப்படின்னாலே கண்ணை குறிக்கக்கூடியது. அப்ப நேத்ராலயான்னு மருத்துவமனைக்கு பேர் வச்சிருப்பாங்க, அது கண் மருத்துவமனை. அப்ப பரிபூரணமான நேத்திரம்னா இரண்டு கண்கள் உள்ள நாள். பரிபூரணமான ஜீவன்னா முழு வாழ்க்கை உள்ள நாள். இந்த பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் உள்ள நாள் தான் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு உகந்த நாள். முகூர்த்த நாள் இல்லைன்னா கூட கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தலாம். ஆனா பரிபூர்ண நேத்திரமும் ஜீவனும் இல்லாதனால கும்பாபிஷேகத்திற்கு தேர்ந்தெடுக்கவே கூடாது. அப்படிப்பட்ட இந்த நேத்திரமும் ஜீவனும் நிச்சயமாக கடவுளின் கண் பார்வை பரிபூர்ணமாக உங்கள் மீது படுவதால் திருமண தடையும் பணம் சார்ந்த சிக்கலும் உங்களுக்கு விலகிவிடும். பரிபூரண ஜீவன் உள்ள நாளில், உயிரோட்டம் உள்ள நாள்ல நம்ம கண்ணை மூடிட்டு போய் எதை செஞ்சா கூட அன்னைக்கு நடக்கும். நீங்க பொதுவாக ஏதாவது ஒரு முக்கியமான வேலையை நீங்க செய்றீங்கன்னா அந்த நாளை நீங்க கேலண்டர்ல பார்த்து தேடி பிடிச்சி நேரம் குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் இருக்கான்னு பார்த்தா போதும். அந்த நாள்ல செய்யற எல்லா காரியங்களும் வளரும், வெற்றி அடையும், பெரிய அளவில் சக்சஸ கொடுக்கும். உங்களுக்கு களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிதுன ராசி, ஏழாம் இடம். அந்த களத்திர ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனான, நம்ம எப்பொழுதுமே திருமணத்திற்கு வரன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜாதகருக்கு குரு பலன் வந்துருச்சா, வியாழ நோக்கு ஏற்பட்டுருச்சான்னு பார்ப்போம். அப்படிப்பட்ட வியாழன்கிற குரு பகவான் தான் உங்க ராசிநாதன். அவர் தான் இப்போ ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். இந்த களத்திர ஸ்தானத்தில் மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய குரு பகவானும் உங்கள் ராசிநாதனும் போய் அமர்ந்திருக்கும் இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கான திருமண தடையை நீக்கிவிடும். இந்த பரிகாரம் திருமண தடையை நூறு சதவிகிதம் நீக்குவதற்கான கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்திலும் சரி முன்னோர்களாலும் சொல்லப்பட்டிருக்கும் பரிகாரம். இந்த பரிகாரத்திற்கு பெயர் என்ன அப்படின்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம், கந்தர்வ ராஜ திருமண ஹோமம் அப்படின்னு சொல்றதும் உண்டு. இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை முதன் முதலில் செய்வது பார்வதி தேவி. எம்பெருமான் ஈசனை திருமணம் செய்து கொள்ள பார்வதி தேவி செய்த அந்த ஹோமத்திற்கு பெயர் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தில் பார்வதி தேவி பயன்படுத்திய மந்திரத்தை மூல மந்திரமாக கொண்டு செய்யப்படும் இந்த ஹோமம் நூறு சதவிகித திருமண தடையை நீக்கும். திருமண தடைக்கு இதுதான் கடைசி பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே ராகு கேதுவிற்காக காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருமணஞ்சேரி, திருநாகேஸ்வரம், திருப்பைஞ்சிலி இங்க எல்லாம் போய் பரிகாரம் செஞ்சவங்க, ராமேஸ்வரம் போய் திலகோமம் பண்ணோம் அல்லது பரிகாரம் செஞ்சோம், அல்லது கொடுமுடியில பவானியில வாழை மரத்துக்கு தாலி கட்டணும், அரச மரம் ஆலமரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், சர்ப்பத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணோம், சர்ப்பத்தை வச்சு பூஜை பண்ணோம், ராகு கேது தோஷம் நாகதோஷம் எல்லாம் சொன்னாங்க. ஆனா பரிகாரம் எதுவும் இன்னும் வேலை செய்யலைன்னா அது எல்லாமே நீங்க செய்தது பொது பரிகாரம். ஆனா எந்த பரிகாரம் செய்து பலன் கிடைக்கலினாலும் இந்த கால சர்ப்ப யோகம் உள்ள நாள்ல ராகு கேதுவினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கான தோஷம் முழுமையாக நீங்கும். அதுவும் திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாக இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருப்பதால் நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு பலனை தரும். இதுலயும் இந்த பரிகாரத்தை நம்ம எங்க செய்ய போறோம்னா, கலத்திர காரகன் அப்படின்னு சொன்னா அந்த கிரகம் எதுனா சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி கடவுளில் தாய் மகாலட்சுமி. ஒருவருக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் வாழ்க்கையில் அள்ளி தரக்கூடிய தெய்வமாக கலியுகத்தின் நாயகியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் முன்னிலையில் செய்யும் பரிகாரம் இன்னும் பெரிய அளவிலான வெற்றியை தரும். உடனடியாக தடை நீங்கும். இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல திருமண தடையை நீக்கிய பரிகார ஹோமத்திற்கு பெயர் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமம் உலக பிரசித்தி பெற்றது. கல்யாணம் நடக்கல, ரொம்ப வயசாயிட்டே போகுது, நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசும் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை மகாலட்சுமியின் முன்னிலையில் செய்யும் பொழுது திருமண தடை நீங்கிடும். இந்த நாள் என்னைக்குன்னா ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை தான் இந்த அபூர்வ கிரக அமைப்பு வரக்கூடிய நாள். அன்னைக்கு பௌர்ணமியாவும் இருக்கு. மகாலட்சுமிக்கு மிக மிக பிடித்த நாள் தான் பௌர்ணமி. எந்த ஒரு விஷயமும் வளரணும், வெற்றி அடையணும், அது தலைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பரிகாரங்களை எல்லாம் பௌர்ணமியில செய்யணும். உங்களுக்கு கலத்திர ஸ்தானத்திற்கு அதிபதி புதன். இந்த பரிகாரம் புதன்கிழமையில செய்யறோம். அப்ப உங்க கலத்திர ஸ்தானாதிபதிக்கு பிடித்த புதன்கிழமையில் செய்வது விசேஷம். அன்னைக்கு வரக்கூடிய நட்சத்திரமும் புதனின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம். அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்திற்கு இன்னும் வலு சேர்க்கிற விதமாக குரு பகவான் செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசிரீச நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பார். அப்ப செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகர்களுக்கும் அந்த செவ்வாய் தோஷமும் நீங்கி கலத்திர ஸ்தானாதிபதியான புதன்கிழமையில் செய்வதாலும் கலத்திர காரகனான சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமி முன்னிலையில் செய்வதாலும் உங்களுக்கான வரன் விரைவாக வந்து சேரும். ரொம்ப நாளா வரன் பாக்குறோம், வரன் அமையல, மண்டபம் பேசி நின்னு போச்சு கல்யாணம், அல்லது பத்திரிக்கை அடிச்சு பத்திரிக்கை விநியோகம் பண்ணி நின்னு போச்சு, ஜவுளி எடுத்து நின்னு போச்சுன்னு சொல்லக்கூடிய வேதனை கூட நீங்கிவிடும். அதே மாதிரி யாருக்காவது இரண்டாவது திருமணத்தை நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில நான் இந்த பரிகார ஹோமத்தை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அப்ப இந்த ஹோமத்துல வந்து நீங்க கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கு நல்ல ஒரு வரன் விரைவாக உங்களுக்கு வந்து அமைவார்கள். இந்த அற்புத நாள்ல ஆணை குறிக்கக்கூடிய சூரியன் மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியில் இருப்பது இன்னும் சிறப்பு. அப்ப ஒரு ஆணுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை, நல்ல மனைவி, அவரை புரிந்து கொள்ளும் விதமாக, அவர் வாழ்க்கை பெரிய அளவில் வளரும் விதமாக அவருக்கு உறுதுணையாக இருக்கும் ஒரு மனைவி அமைவதற்கு இந்த நாள் சிறப்பு வாய்ந்தது. அதே போல பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன், பெண்ணிற்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்ப அந்த செவ்வாயின் வீடான விருச்சிக ராசியில் சந்திரன் அன்னைக்கு அமர்ந்திருப்பது இன்னும் ஒரு பெரிய அளவிலான வெற்றியை தரும். அப்ப நல்ல ஒரு கணவன், நீங்கள் விரும்பிய ஒரு கணவன் உங்களுக்கு அமைவதற்கு இந்த பௌர்ணமி தினம் விசேஷ தினமாக இருக்கும். இந்த ஜூன் பதினொன்னு பௌர்ணமியில தான் இத்தனை விசேஷமும் உள்ள ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களோட திருமண தடை, திருமணம் நடக்கல, கல்யாணம் அமையல அப்படின்னு நினைத்த அந்த வேதனையும் அந்த தாமதமும் அந்த விரக்தியும் நீக்குவதற்கு கடைசி பரிகாரமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட இந்த பரிகார வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வேள்வி எந்த மகாலட்சுமி ஆலயத்தில் நடைபெறுது அப்படின்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நடக்குது. இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலத்திலிருந்து சென்னை போகும்போது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், விருதாச்சலம் போன்ற பகுதியிலிருந்து வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு அப்புறம் இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த தலைவாசல் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் அஷ்டலட்சுமியும் நவ கிரகங்களும் கருவறையில் ஒரே விக்கிரகமாக வீற்றிருப்பதால் உங்களுக்கான கிரக தோஷங்கள், உங்கள் ராசி அல்லது லக்னத்தில் ராகு அல்லது கேது இருப்பது, ஏழாம் இடம் அல்லது எட்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருப்பது, சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருப்பது, சூரியன் சுக்கிரன் ஜாதகத்தில் சேர்ந்து இருப்பது, தாரதோஷம், கலத்திர தோஷம், சர்ப்பதோஷம் போன்ற தோஷங்கள் இருப்பது, செவ்வாய் தோஷம் இருப்பது, குரு கேது சேர்க்கை அல்லது குரு ராகு சேர்க்கை, இதெல்லாம் தான் திருமணத்திற்கான தடையை உங்களுக்கு கொடுக்குது. இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் நீங்கும் விதமாக தான் நீங்க நவ கிரகங்கள் முன்னிலையிலும் மகாலட்சுமி அஷ்டலட்சுமி முன்னிலையிலும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்கிறீர்கள். இந்த ஹோமம் மகாலட்சுமி நவகிரக முன்னிலையில் ஹோம குண்டம் அமைத்து அங்கேயே உங்களை அமர வைத்து இந்த ஹோமம் இந்த ஆலயத்தில் செய்யப்படும். இந்த ஹோமத்திற்கு நான் வந்து தலைமையேற்று நடத்தி வைக்கிறேன். இந்த ஹோமத்தில் உங்களுக்கு மகாலட்சுமியிடம் பூஜிக்கப்பட்ட மகாலட்சுமி மாலை உங்கள் கழுத்தில் அணிவிக்கப்பட்டு இந்த ஹோமம் நடக்க ஆரம்பிக்கும். அப்ப மகாலட்சுமியின் மாலை கிடைக்கும் இந்த நேரத்தில் நமக்கு திருமண மாலை விரைவாக கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தில் அனுபவமாக நான் பார்த்த உண்மை. இந்த மாலை உங்களுக்கான ஹோம ஏற்பாடுகள்லாம் ஆலயத்துல அவங்க செஞ்சு வைக்கிறதுக்கு நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சிடுங்க. ஏன்னா முன்பதிவு செஞ்சாதான் உங்களுக்கான மகாலட்சுமி மாலையை அவர்கள் தயார்படுத்தி முதல் நாள் வைக்க முடியும். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு நீங்க நேரில் வருவது அவசியம். ஒருவேளை நேர்ல வர முடியல, வெளிநாட்டுல இருக்காங்கன்னா அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களோட சம்பந்தப்பட்ட நபர்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். ஹோமத்திலையும் லட்சுமி கிட்டையும் வச்சு பூஜை செய்து அந்த ஜாதகமும் ஹோம பிரசாதமும் உங்களுக்கு வழங்கப்படும். ஒருவேளை உங்க குடும்பத்தோட நீங்க எல்லாரும் வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு சம்பந்தப்பட்ட நபரோட ஜாதகத்தை அனுப்பியும் அதை நாங்க பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் மகாலட்சுமி பூஜையிலையும் வைத்து தோஷ நிவர்த்தி செஞ்சு தருவோம். அப்படியும் நீங்க இதுல கலந்துக்கலாம். ஆனால் என்னோட தனிப்பட்ட ரெக்கமெண்டேஷன், நேரில் வந்து கலந்து கொள்வது விரைவாக நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்பை தரும். வரவே முடியாதவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் வந்து கலந்துக்கலாம் அல்லது ஆன்லைன் வழியாக கலந்து கொள்ளலாம். இந்த ஹோமத்துல மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள அபிஷேகம் நடக்கும். அந்த நேரத்துல யாருக்கெல்லாம் கடன் அதிகமா இருக்கு, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, பெரிய அளவிலான சிக்கல் இருக்கீங்களோ அவர்கள் இந்த பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள ஒன்பது தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி மகாலட்சுமியின் அபிஷேகத்தையும் தீபாராதனையும் பார்த்து செல்வது பெரிய அளவிலான வெற்றியை இந்த நாள்ல தரும். இந்த ஒன்பது யோகங்களும் இருக்கக்கூடிய இந்த நாளில் கடன் கண்டிப்பாக நீங்கிவிடும். அதற்கான வழியை இறைவன் உங்களுக்கு உறுதியாக காண்பிப்பார். எப்படி இந்த வீடியோவை நீங்க பார்க்கிற மாதிரி இறைவன் செய்து உங்கள் தடை நீக்குவதற்கான ஒரு வழியை காண்பித்தாரோ அது போல கடன் நீங்குவதற்கும் வரா கடனை வசூல் செய்வதற்கும் உங்களை ஏமாற்றியவர்களிடமிருந்து நியாயம் கேட்பதற்கும் ஒரு அருமையான வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு அமைத்து தருவதற்கு இந்த நாள் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள் போல சிறந்த நாள் இனிமேல் வருமா அப்படின்னா இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் இந்த மாதிரி ஒன்பது யோகங்கள் ஒரே நாளில் வரக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு கண்டிப்பாக இல்லை. இந்த சிறப்பான வாய்ப்பை உறுதியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். திருமண தடை, திருமண தாமதத்தை நீக்குங்கள். வாழ்க்கை துணையோடு இருந்த கருத்து வேறுபாடு, குடும்பத்துல எப்பவுமே சண்டை சச்சரவு இருக்குன்னா நீக்கிவிடலாம். இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தால் கண்டிப்பாக நடந்துவிடும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த எந்த சிக்கலும் சரியாகிவிடும் என்பதற்கு இந்த கிரக அமைப்பு பயன்படும். மீண்டும் இன்னொரு சிறந்த வீடியோவில் இதே போல் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.